ஐயா பெரியசாமி வாத்தியார் வீடு எது அப்படின்னு கேட்டேன். இந்த மாடு நடந்து போயிட்டு இருக்குல்ல, அதுக்கு நேர் வீடு தான் பெரியசாமி வாத்தியார் வீடுன்னா. நான் போறதுக்குள்ள மாடு 6 வீடு தாண்டி போயிருச்சு. அதுக்கு நேரா இருக்க வீட்டு கதவை தட்டினா பெரியசாமின்னு ஒருத்தன் எங்க ஜென்மத்திலே கிடையாதுங்கிறேன். வழி சொல்றது ஒரு இயங்கிக்கிட்டு இருக்கிற பொருளை வச்சு வழி சொல்லக்கூடாது. அதே மாதிரி இன்னைக்கு வழி கேட்க வேண்டிய வேலையே இல்லை. இன்னைக்கு தாசில்தாரு சர்க்கியூட் ஹவுஸ்க்கு எப்படி வரணும்னு லொக்கேஷன் போட்டார். ஒரு பொம்பளை பிள்ளை எங்களை கூட்டிட்டு வருது. எங்க இருந்து? சத்வாச்சாரில இருந்து கூட்டிட்டு வருது. 500 meters turn right and then 100 meters turn left. We can reach the destination within 100 meters. எங்கன டிராஃபிக் அதிகமாக இருக்கு, எங்கன டிராஃபிக் கம்மியாக இருக்கு. நான் இதே மாதிரி லொக்கேஷன் போட்டு ஒரு கல்யாணத்துக்கு போனேன். KPR திருமண மண்டபம். எங்க உதவியாளர் KPRன்னு போடுறதுக்கு பதிலாக KRPன்னு போட்டு விட்டார். அந்த மண்டபத்துக்கு கூட்டி போயிருச்சு. எது? Computer. Turn right, turn left, turn 100 meters, turn right, you have reached the destination. கல்யாணம் ஜே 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 நடந்துட்டு இருக்கு. என்னைய பார்த்தோன்னே அவங்க ஏ லியோனியன்டா ஏ ஓடான்ட்டு கல்யாணத்துல கூட்டு போய் எல்லாம் இது பண்ணி பேச வச்சு என் தலைமையில மாலையெல்லாம் எடுத்து கொடுத்து எல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டு வெளியில வர்றேன். நான் போக வேண்டிய கல்யாணத்துலேருந்து எனக்கு போன் வருது. ஐயா தாலி நீதாயா எடுத்து கொடுக்கணும், நல்ல நேரம் முடிஞ்சு 1.5 மணி நேரம் ஆகுது. ஏ கல்யாணத்துக்கு நான் எந்த கல்யாணத்துக்கா போனேன் அப்படின்னு அவன் தான் எனக்கு டிக்கெட்லாம் போட்டு கொடுத்து எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்தவன். ஆனா நோகாம ஒருத்தன் நொங்கு தின்ட்டு போயிட்டான். அந்த கல்யாணம் அவனுக்கு நடந்து போயிருச்சு. காரணம், இந்த கம்ப்யூட்டர் வழிகாட்டி ஒரு எழுத்து மாத்தி போட்டேன், வேற மண்டபத்தில் போய் நான் போய் கல்யாணத்தை அட்டன் பண்ணி. இன்னைக்கு சமூக வலைத்தளம்ங்கிறது என்ன நிலைமைக்கு ஆளாயிருக்கு. சாதாரண ஆளுடைய திறமையெல்லாம் இன்னைக்கு வெளியில வந்துருச்சு. வீட்டில் நடக்கிற விஷயங்களை பெண்கள் பரிமாறுறாங்க. ரசம் வச்சிட்டேன்டி மேரி, ரசம் வச்சிட்டேன். உடனே மேரி பதில், வச்சிட்டியாடி, எப்படி இருந்துச்சு? எங்க வீட்டுக்காரர் இனிமே தான் வந்து சாப்பிடுவாரு. எப்படி இதெல்லாமாயா நாட்டில் சொல்லிக்கு பரிமாறிட்டு இருக்கிறது? சாப்பிட்டியா, இங்கிலீஷில் SAPTIA, சாப்பிட்டியா அப்படின்னு அவர் சாப்பிட்டேன் அப்படின்னு அதை எழுதுறதுக்கு அவருக்கு நேரம் இல்லையா. இந்த இப்படி திங்கிற மாதிரி ஆக்ஷனை போடுறேன், சாப்பிட்டேன் அப்படின்ட்டு. உடனே எப்படி இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு பொம்மையை பாரு, ஏன்ட்டு நல்லாவே இல்லை.
எழுதுறதுக்கு நேரம் இல்லை, பேசுறதுக்கு நேரம் இல்லை, பொம்மையிலே பேசிக்கிறான். ஹாப்பி பர்த்டே அப்படின்னு ஒரு கேக்கை ஒரு பொம்மை அப்படி வெட்டுது, அதுதான் பர்த்டே கிரீட்டிங்ஸ். ஒருத்தர் வந்து எனக்கு வேலை கிடைச்சிருச்சுன்னு அனுப்புறாரு, 2 கை தட்டுறதை மட்டும் இப்படியே போடுறேன். இன்னொருத்தன் எனக்கு பையனுக்கு MBBS இடம் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னோன்னே கண்ணீர் விட்டு 3 பொம்மையை போடுறேன். என்னன்னா ஓ மகனுக்கெல்லாம் கிடைச்சிருக்கு பாடுறா, அவன்லாம் ஒரு மனுஷன், அவன்லாம் MBBS படிக்கிறான்ட்டு அழுது பொம்மையை போடுறேன். அவன் பார்த்துட்டு ஏமா MBBS படிக்கிறதுக்கு இவன் ஏன்டா அழுகுறேன் அப்படின்ட்டு. அதை விட கொடுமை அந்த கொரோனா காலத்தில் நடந்துச்சு பாருங்க. மொபைல்லே பேசிட்டாங்க. கல்யாணத்துக்கு ஒருத்தன் கூப்பிட்டுருக்கான், போக முடியல, 5 பேர் தான் போகணுன்ட்டாங்க கல்யாணத்துக்கு. தாய் மாமனுக்கு பத்திரிக்கை அனுப்புனேன். தாய் மாமன் சுரேஷுக்கு கண்டிப்பாக இந்த பத்திரிகையை பார்த்துவிட்டு நேரில் நான் அழைத்தது போல் நினைத்து கொண்டு திருமணத்திற்கு வரவும் அப்படின்னு. ஏண்டா ஒரு மாமனுக்கு பத்திரிக்கை கொடுக்கறதுக்கு உனக்கு நேரில் வர முடியல. அவன் என்ன பண்ணான் தெரியுமா? அப்ப எல்லாம் 2000 ரூபா நோட்டு இருந்துச்சு. ஒரு 15 2000 ரூபா நோட்டை வரிசையா மேஜையில் அடுக்கி போட்டோ எடுத்து, இந்த 30,000 ரூபாயை நான் நேரில் வந்து கொடுத்தது போல் நினைத்து கொண்டு திருமணத்தை நடத்தவும். அல்வாவுக்கு அல்வா. இவன் 1/4 கிலோ கிண்டி கொடுத்தா அவன் 3/4 கிலோ கிண்டி திருப்பி அனுப்புறேன். இந்த போன் வந்ததுல இருந்து எதை எதை பரிமாறணும், எந்த விஷயத்தை சொல்லணும் சொல்லக்கூடாது, விவஸ்தையே இல்லை. நான் இப்பொழுது கொடைக்கானலில் இருக்கிறேன் அப்படின்னு குடும்பமே செல்ஃபி எடுத்து போட்டோ அனுப்புறேன். ஒரு திருடன் பார்த்துட்டேன் அதை, கொடைக்கானலில் இருக்கையில அதில் ஸ்டேட்டஸ் வேற, I am coming only on Friday. அவன் அனுப்புறான்னு திங்கக்கிழமை, இன்னும் 3 நாள் வீடு பூட்டி தான் இருக்குமா, மாப்பிள்ளை கிளம்புடா அப்படின்ட்டு போய் வீட்டை தொடச்சி எடுத்துட்டான். போயிட்டு திருப்பி வர்றாங்க, வீட்டை பார்த்தா ஒன்னையும் காணாம். இன்னொருத்தன் திருப்பதியில போய் போட்டோ எடுத்து I am in Tirupati, we are coming only on Sunday அப்படின்னு குடும்பமே மொட்டை அடிச்சுட்டு வந்து வீட்டை திறக்கிறாங்க. பார்த்தா வீட்லையும் மொட்டை. அவன் பார்க்குறான், அங்கேயும் திருப்பதி இங்கேயும் திருப்பதி ராட்டு, வீட்டையும் மொட்டை அடிச்சுட்டு போயிட்டாங்க. அங்க மொட்டை அடிக்கும் போது இங்கே மொட்டை அடிச்சிருக்கானே, எதுக்கு ஸ்டேட்டஸ் போடுற? இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா போனை சத்தமா பேசிட்டு வர்றான் ஒருத்தன் பஸ்ல. ஆமா ஆமா, 1 லட்சம் ரூபா எடுத்துட்டு முனியாண்டி வந்துகிட்டு இருக்கான். ஸ்டேட் பேங்க்ல இருந்து வேலூர் கோட்டை மைதானத்தை இப்பதான் கிராஸ் பண்றேன், சைக்கிள்ல தான் வர்றேன், முன்னால தொங்குதுல மஞ்ச பைய, அதுலதான் 1 லட்சம் வச்சிருக்கான், வந்துகிட்டு இருக்கான். வருவானா அவன் முனியாண்டி?
பஸ்ஸில் உட்காந்து முனியாண்டியா வீட்டுக்கு வந்த மாதிரி தான் அப்படின்ட்டு போய் முனியாண்டியை கேப்சர் பண்ணி மஞ்சப்பைய பிச்சை எரிஞ்சிட்டு போயிடுறேன். என்னை அப்படித்தானே கொன்னு கொலையத்தாங்க. தருமபுரி கூட்டத்தில் நான் பேசிட்டு இருக்கேன், லியோனி சாலை விபத்தில் அகால மரணம் அடைந்தார் போட்டு விட்டான். நான் மேடையில் பேசிட்டு இருக்கேன், கொண்டு வந்து காட்டுறாங்க போன்ல, சார் மேட்டரை முடிச்சிட்டாங்க சார். நான் பேசிட்டு இருக்கேன், அதையும் ஒருத்தன் போட்டு பக்கத்திலே போடுறேன், மேடையில் பேசிட்டு இருக்காரு இப்படி போட்டு ஏடான்ட்டு. திரும்ப ஒருத்தன் இன்னொரு தடவை கண்ணீர் அஞ்சலின்ட்டு என் போட்டோவுக்கு மாலையை போட்டு எல்லா விவரத்தையும் எழுதி அனுப்பிச்சிட்டான். நான் அந்த தருமபுரி கூட்டம் முடிச்சுட்டு வீட்டில் போய் உட்காந்துருக்கேன். காலையில் வெளியில் உட்காந்துருக்கேன், 2 பேர் பைக்கில் மாலையை வாங்கிட்டு வந்துட்டேன். எப்படி இருந்திருக்கேன் எனக்கு உலகத்தில் இப்படி ஒரு பாக்கியம் யாருக்காவது கிடைச்சிருக்குமா? எனக்கு போட வேண்டிய மாலையை இன்னைக்கே பார்த்துட்டேன் நான். ஒருத்தன் வாங்கிட்டு வந்து உட்காந்துருக்காரா, ஐயோ ஃபேக் நியூஸ்ரா அப்படின்ட்டு அந்த மாலையை தூக்கி சந்துக்குள்ள போட்டு 2 பேரும் பட்ட பாடு. என்னடா மாலை அது, இது கோயில், எங்க ஏரியால கோயிலே கிடையாது, அது இது அது சார் இது இல்லை அப்படின்னா சொல்லுங்கடா, மொபைல் போன்ல செய்தியை பார்த்துட்டு வந்தீங்களா அப்படின்ட்டு. நான் பாட்டுக்கு நிம்மதியா பேசிட்டு இருக்கவன யாராவது ஒருத்தன் இப்படி ஒரு செய்தியை பரப்பி விடுறானே, இதை புத்தகமா செய்து இந்த அக்கிரமத்தை. கொரோனா காலத்துல நடந்த ஒரு சம்பவம், மதுரையிலிருந்து கோயம்புத்தூருக்கு ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின் விட்டுருக்காங்க. அப்போ ஒருத்தன் ஒரு கம்பார்ட்மெண்ட்ல ஏறி ஒரு சீட்ல ஒருத்தர் தான் உட்காரணும் அப்படின்னு ரூல். ஒவ்வொரு பெஞ்சிலையும் ஒவ்வொருத்தன் படுத்திருக்கான். ஒருத்தன் ஏறி இருக்கான், எல்லா பெஞ்சிலையும் ஆள் படுத்திருந்தான். என்னடா ஒரு சீட்டை பிடிக்கணுமே, என்னடா ஐடியா பண்றதுன்ட்டு இவங்களை விரட்டுறதுக்கு ஒரு ஐடியா பண்ணணுன்ட்டு அப்படின்னு ஒரு 5 தடவை தும்முனான். ஐயோ பெரிய கொரோனா நோயாளி வந்துட்டான்டான்ட்டு ஒரு 4 பேர் இறங்கி வேற கம்பார்ட்மெண்ட்டுக்கு ஓடிட்டான். கம்பார்ட்மெண்ட்டே காலி ஆயிடுச்சு. எதுக்குடா நம்ம கோயம்புத்தூர் போறதுக்கு பதிலாக சுடுகாட்டுக்கு போய் சேர்ந்துரும் போல இருக்குன்ட்டு கம்பார்ட்மெண்ட்டே காலி ஆயிடுச்சு. நிம்மதியா அவன் பாட்டுக்கு படுத்து கோயம்புத்தூர் வரைக்கும் போயிடலாம்டான்ட்டு தூங்கிட்டான். காலையில கோயம்புத்தூர் வந்துருச்சுன்னு இறங்குறேன், மதுரையிலே நிக்குது. எது என்னன்னு முடிவு பண்ணியிருக்காங்க ரயில்வேல. தும்மல் சத்தம் கேட்கவும் இந்த கம்பார்ட்மெண்ட்ல ஒரு கொரோனா நோயாளி இருக்கான், அதனால இந்த கம்பார்ட்மெண்ட்டை மட்டும் கழட்டி விட்டுட்டு மிச்ச ட்ரெயினை பூரா ஓட்டிட்டு போயிட்டான். இந்த சுயநலம் பிடிச்ச நாய் மட்டும் அனாதைய மதுரையில படுத்து கிடந்துச்சு. அந்த பொண்ணு பார்க்கிறப்ப வர்ற நடிப்புகளை நீங்க பார்க்கணுமே. குனிஞ்சதால நிமிராதுங்க, வணக்கம் சொல்ல காப்பி கொடுமா. பாப்பா உன் பேர் என்ன? லட்சு. லட்சு. லட்சுன்னு எப்படி பேர் வைப்பாங்க? லட்சுமிங்க கூச்சத்துல சொல்றதுக்கு பயப்படுது. அப்படி இப்படி பயப்படுற பிள்ளைய ஒரு 3 நாளைக்கு முன்னாடி கொலா சண்டையில பாருங்களேன். ஏ பாடி என்ன என்ன அப்படி இருக்கிறது. பொண்ணு பார்க்க வர்றப்போ ஒண்ணுமே தெரியாத மாதிரி. பெண்கள் தான் இப்படி நடிக்கிறாங்கன்னா ஆம்பளை நடிக்கிற நடிப்பு இருக்க, அவருக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாப்பிள்ளைய ரொம்ப நல்ல மாதிரியே உட்காந்துருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? அந்த சின்ன பிள்ளைகளெல்லாம் தூக்கி தூக்கி மடியில வைப்பாங்க. பாப்பா பொண்ணு உனக்கு என்ன வேணும்? எனக்கு பொண்ணு சித்தி, அப்ப நான் உனக்கு சித்தப்பா. உடனே பொண்ணு வீட்டுக்காரங்க பார்க்குறாங்க, சின்ன பிள்ளைங்க மேலேயே இவ்வளோ பாசமா இருக்கானே, நம்ம பிள்ளைய எப்படி வச்சு பாதுகாப்பான்? ஏமாத்திட்டானா முதல் நடிப்புல. காஃபி டீ சாப்பிடுங்க மாப்பிள்ள. காஃபி டீலாம் நமக்கு பழக்கமே இல்லை அப்படின்னா குவாட்டரை ராவை அடிப்பேன். பொண்ணு வீட்டில் பீலா விடுறாங்க, காப்பி டீலாம் நமக்கு பழக்கமே இல்லைன்னு. காராச்சேவை திங்க தெரியாத மாதிரியே திம்பாங்க. இந்த ஒன்று எடுத்து இந்த அவனை பார்த்தீங்கன்னா மக்கான் பேடை 5 வாங்கி இழந்த பழம் திங்கிற மாதிரி தின்னுட்டு இருப்பேன். ஆனா பொண்ணு வீட்டில் ஆக்டா கொடுக்குறேன். அது மாதிரி இந்த மாதிரி செய்திகள்லாம் டக்கு டக்கு டக்குன்னு சமூக வலைதளத்தில் இன்னைக்கு பரவுது. நம்ம என்ன பாட்டை கேட்கணும்னு நினைக்கிறோமோ டக்குன்னு ஆன் பண்ணி உடனே கேட்டுடலாம். அலெக்சான்னு ஒரு மிஷின் வச்சிருக்கான், என்ன பாட்டை வேணாலும் கேட்கலாம். வழிநடுக காட்டு மல்லி, அதுக்கு அடுத்து உள்ளம் உருகுதையா, உடனே முருகன் பாட்டை பாடுது. உள்ளம் உருகுதையா முருகா, அலெக்சா ஸ்டாப் அப்படின்ட்டு ராவெல்லாம் ராங்காவுது அப்படின்னா, ராவெல்லாம் ரங்காவுது தீப்பிடிக்க ராவு ராவு யா ராவெல்லாம் தீயாவுது தீப்பிடிக்க வாங்காலாவு அச்சத்தை தொள்ளச்சா மிச்சத்தை குறைச்சா நூக்காவாலையா நூக்கா. அதே உள்ள முருகுதையா பாடினா அதே மிஷினு நூக்காவாலையாவும் பாடுது. நமக்கு என்ன பாட்டு வேணாலும் உடனே கேட்டுக்கிறலாம். இந்த வசதி என்னைக்காவது உண்டா? நான்லாம் சின்ன பையனா இருக்கும்போது ஒரு பாட்டு கேட்கறதுக்கு அந்த மைசெட்டுக்காரனுக்கு பீடி வாங்கி கொடுத்து வெத்தலை வாங்கி கொடுத்து அவன் சொல்ற வேலையெல்லாம் செஞ்சு குடியிருந்த கோயிலில் அந்த பாட்டு எம்ஜிஆர் பாட்டை போடினேன், படகோட்டியில் அந்த பாட்டை போடினேன். என்ன பாடுறா, என்ன பாட்டு? நான் ஒரு குழந்தை. உடனே அவர் ரெக்கார்ட் பிளேயர் எடுத்து பெரிய நம்ம கலெக்டரை விட பெரிய ஆள் மாதிரி அவர் ஊசியை போட, நான் ஒரு குழந்தை நீ ஒரு குழந்தை, ஒருவர் மடியிலே ஒருவரடி, நாளொரு மேனி பொழுதொரு வண்ணம் ஒருவர் மனதிலே ஒருவரடி. இந்த பாட்டை கேட்கறதுக்கு அவனுக்கு அப்படி பியூன் வேலை பார்த்தேன். ஆனா இன்னைக்கு அலெக்சால சொன்னா 5 நிமிஷத்துல பாட்டு டக்கு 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 டக்குன்னு மாறுது. அன்னைக்கு இந்த ஊருடைய பெருமையை நிலைநாட்டி கொண்டிருக்க திருமுருக கிருபானந்த வாரியாருடைய அவருடைய பேச்சுல ஒரு நகைச்சுவை பிட் எடுத்து போடுறான் ஒருத்தன். ஐயா ஒரு மேடையில சொல்றார்,
முருகனின் தனிப்பெருங்கருணையினாலே எம்பெருமான் முருகன் ஞான பண்டிதன் கடத்தேங்காயை எடுத்து வழி பிள்ளையாருக்கு உட. இதை யாராவது உடனே இங்கிலீஷில் சொல்ல முடியுமா?
உடனே யாராவது இங்கிலீஷ்ல சொல்லுங்க பார்ப்போம். ஆனா வாரியார் சொன்னார்,
ஷாப் கோகனட்டை டுக்கு, வே பிள்ளையாருக்கு டக்கு. ஷாப்பு கோகனட்னா கடத்தேங்காய், வே பிள்ளையார்னா வழி பிள்ளையார், டுக்குனா எடுக்கிறது, டக்குனா உடைக்கிறது.
ஐயாவுக்கு அப்படி கைதட்டினாங்க. ஐயா இதே மாதிரிதான் மேடையில பேசிட்டு இருக்காரு. அப்போ ஒருத்தர்கிட்ட கூட்டத்தில் இருக்கவங்கள்ட்ட கேள்வியெல்லாம் கேட்பாரு.
டேய், முருகனுடைய அப்பா யாரா
அப்படின்னு இருக்காரு. ஒரு சின்ன பையன் எந்திரிச்சு, அவன் திருவிளையாடல் படம் அப்பதான் பார்த்திருக்கான், சிவாஜி அப்படின்ட்டான். முருகனுடைய அப்பா சிவாஜி கணேசனா? உடனே அவங்க அப்பா அவனை அடிக்கிறாரு, குடும்ப மானத்தையே வாங்கிட்ட, முருகனுடைய அப்பா சிவாஜியாடா, பிரபுவோட அப்பாடா சிவாஜி அப்படின்ட்டு மண்டல தட்டியிருக்காரு. அதுக்கு கிருபானந்த வாரியாரு,
அடிக்காதீங்க, அவன் கரெக்டா தானே சொல்லியிருக்கான். காந்திய காந்திஜின்னு சொல்றோமோ, நேருவை நேருஜின்னு சொல்றோம் இல்லையோ, அதே மாதிரி முருகனுடைய அப்பா பேர் சிவா, ஜி சேர்த்து சிவாஜின்ட்டான், அவன் கரெக்டா தானே சொல்லியிருக்கான்.
அந்த பய வாரியார கொண்டாடிட்டான், தெய்வம் யான்ட்டு. இது மாதிரி கந்த புராணத்தை திருவிளையாடல் புராணம் பேசுறதுக்கு முன்னாடி மக்களோட இப்படி ஐக்கியமாயிருவார் வாரியார்.
தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு.
இதை உடனே இங்கிலீஷ்ல சொல்ல முடியுமா? வாரியார் சொல்லுவார்,
டச்சால் ஊறும் சாண்டுவல் பீப்புளுக்கு ஸ்டடியால் ஊறும் நாலேஜ்னார். டச்சு ஆள் ஊறும் தொட்டு அனைத்து ஊரும் சேண்டு வெல்லு மணல் கேணி பீப்புளுக்கு மாந்தருக்கு ஸ்டடி ஆள் ஊறும் கற்று அனைத்து ஊரும் நாலேஜ் அறிவு. முடிஞ்சா?
எப்படி டிரான்ஸ்லேஷன் பாருங்க. வாழ்க்கைங்கிறது இன்பமும் துன்பமும் கலந்ததுதான். வெறும் சந்தோஷமாவே வாழ்க்கையில இருந்தா ஒரு 3 நாள்ல பைத்தியம் பிடிச்சிடும் நமக்கு. இடையில இடையில கஷ்டமும் வேதனையும் வந்துகிட்டே இருந்தா தான் அதுக்கு பேர் வாழ்க்கை.